வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் சத்தான சுவையான சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பீட்ரூட் கேசரி தான். இது எப்படி செய்கிறதுனா, முதல்ல ஒரு பத்து ஏலக்காயை வந்து வறுத்து எடுத்துட்டு சர்க்கரையோடு சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நெய் ஊற்றி திராட்சை முந்திரி வறுத்து எடுத்துட்டு ஒரு ரவை ச ரவை வேகறதுக்கு தேவையான அளவுக்கு பீட்ரூட் சாறு எடுத்து நல்லா ரவையை வேக வச்சு நெய் கலந்து சர்க்கரை போட்டு நல்லா நெய் கலந்து வெந்து வரும்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி தூவி வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரியை போட்டு கலக்குனா சுவையான சத்தான கலர் வந்து அருமையாக இருக்கிற எல்லோரும் விரும்பக்கூடிய குழந்தைகள்லேருந்து எல்லாருமே பார்த்தோன்னே சாப்பிட்லான்னு ஆசை வரக்கூடிய பீட்ரூட் கேசரி தாங்க இன்றைக்கி செஞ்சுருக்கிறோம். பீட்ரூட் கேசரி இன்றைக்கி சத்தான சமையல். கலர் அழகாக இருக்குது. குழந்தைகள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கே வந்து நம்ம கலரிங்கெல்லாம் அது எது யூஸ் பண்ணால் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்கிறாங்க. இது நம்ம வந்து நாமளே நேரடியாக எடுத்து பீட்ரூட் ஜூஸ் செய்கிறதுனால ரொம்ப சத்தானதும் கூட. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உடம்புக்கு தேவையான சத்து கிடைக்கும். நன்றி, வணக்கம். உங்கள் சுசீலா ராமமூர்த்தி.